சித்திரகுப்த யமதர்மன் கேட்கிறாரு, இவங்க ரெண்டு பேர் உயிர் போனதுக்கான காரணம் யாரு? அந்த கழுகு தானே அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு யமதர்மன் சொல்றாரு, அப்பா அதுவே பசியோட அந்த பாம்பை வேட்டையாடிட்டு போயிருக்கு, அவர் மேலேயே பாவ கணக்கு போட போட வேணாயான்னு சொல்ல. சரி அந்த பாம்பு மேலே போடுவோம், அதுதானே விஷத்தை கக்கிச்சுன்னு சொல்ல. அதுவே உயிருக்கு போராடிட்டு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கிடுச்சுடா வேணான்னு சொல்ல. சித்திரகுப்தன் யோசிச்சு பார்த்து சொல்றான், அப்போ அந்த மன்னர் மேலே போடுவோமா, அந்த மன்னர் போட்ட சாப்பாடுனால தானே ரெண்டு பேரும் செத்து போனாங்கன்னு சொல்ல. அதுக்கு அவர் சொல்றாரு, என்ன அன்னதானம் போடுறவர் மேலேயே போட போகிற பாவ கணக்கு? ஏன்னா குடைவள்ளன்னு யாரை சொல்லுவோம்? என்ன கர்ணனை சொல்லுவோம்.
ஆமா.
ஏன்னா கூட பிறந்த கவச குண்டலத்தையே உடலோட பிறந்த கவச குண்டலத்தையே கிழிச்சு கொடுத்தாராம். ஆனா கர்ணனையே செய்யாத தானம் எது அப்படின்னா அன்னதானம் தான். அது எப்போ அவனுக்கு தெரியும்? அவன் செத்து சொர்க்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் தெரியும். கர்ணா நீ அன்னதானம் மட்டும் செய்யலப்பா, மீண்டும் பூமியில பிறந்து அன்னதானம் செய்யுன்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. அப்ப ஏற்பட்ட அந்த சிறப்பான அந்த மன்னர் மேல, அன்னதானம் போடுற மன்னர் மேல ஏன்டா பாவ கணக்கு போடுற வேணான்னு சொல்லு. சித்திரகுப்தன் கோவம் வந்துருச்சு. நீங்களே சொல்லுங்க எஜமா, யார் மேலதான் பாவ கணக்கு போட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொன்னார், அப்பா.